குற்றாலத்தில் கவனகர் ஐயாவின் 3 நாள் உறைவிட பயிலரங்கம் ஏப்ரல்-18, 19, 20.
ஏற்றமுடன் வாழ்வோம், ஏக இறைவனுடன் இணைவோம்.
முன்பதிவு அவசியம். தொடர்புக்கு 9841804493.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு. அன்பானவர்களே, மீண்டும் உங்களையெல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் பெருத்த அகமகிழ்வு கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை நல்கி வரும் மதிப்புமிகு கவனகர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளியிலே பைல்ஸ் மூலம், இந்த பைல்ஸ் வந்துடுச்சுனாலே மனிதன் ரொம்ப படாத பாடுபடுவான். மலம் போக முடியாது, மலச்சிக்கலாயிடும், ரொம்ப சிரமப்பட்டு அந்த கட்டி இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப வலியும் வேதனையும் உருவாகும். ஒரு எளிய நடைமுறையை உங்களுக்கு கொடுக்கிறேன். சீரகம் 10 கிராம், ஓமம் 10 கிராம், 1 கிராம் வெண்கடுகு, இந்த மூன்றையும் பொன்னிறமாக வறுத்து அரைத்து பொடி செய்து வாழைப்பழத்துக்குள் வைத்து சாப்பிட்டோமேயானால் இந்த பைல்ஸ் கட்டியானது நாளாக நாளாக குறைந்து வலியும் வேதனையும் காணாமல் போகும். 48 நாட்களுக்கு பிறகு பார்த்தால் பைல்ஸ் கட்டியே இருக்காது. அப்படிப்பட்ட இந்த பைல்ஸ் கட்டி கரைய இந்த சூரணத்தை, பைல்ஸ் கட்டி கரையும் சூரணத்தை கவனகர் கர்ஜனையிலே சென்று பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம் ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள்.